தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசு மரிசூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே, இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டியருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்திருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். அன்பான வானக தந்தை இறைவா, இதோ இந்த அருமையான kaalai வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த அருமையான kaalai வேளையிலே உமது படைப்புகள் ஒவ்வொன்றையும் உயிர்த்தெழச் செய்தீர். உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம் தகப்பனே. புதிய விடியலையும் புதிய நாளையும் தந்தரே, புதிய உயிர்ப்பை தந்தவரே, மீண்டும் ஒரு நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக தந்தவரே, உமக்கு கோடான கோடிகள் நன்றிகள் ஐயா. இது இந்த அருமையான வேளையிலே எங்களுடைய அபயக்குரலால், எங்களுடைய பாசக்குரலால் உம்மை நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். உம்மை நாடி வந்து உம்மிடம் ஜெபித்து கேட்டு உமது இறையாசிற்காக வேண்டி நிற்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களுடைய பிள்ளைகள், பெற்றோர், குடும்பங்கள், குழந்தைகள், உறவினர்கள், நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நன்மைகள், கருத்துக்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து எங்களை ஆசீர்வதித்து காக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். உமது அன்பும் ஆசீரும் இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்திடவும், தொடர்ந்து மரித்த ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்திடவும், குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்களுக்கு நீர் நித்திய இளைப்பாற்றியை தந்திரலும். தீய சக்திகளிடமிருந்தும் தீய எண்ணங்களிலிருந்தும் சிந்தனைகளிலிருந்தும் எங்களை விடுவித்து உமது பேரு பலன்களால் இறை மதிப்பீடுகளால் எங்களை நிரப்பி எங்களை ஆசீர்வதித்து காக்க வேண்டுகிறோம். உமது அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருப்பேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருப்பேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். என் குரலுக்கு அவர் செவி கொடுத்தார், எழுந்திட எனக்கு அவர் கை கொடுத்தார். பாறையில் கால்களை ஊன்றச் செய்தார், பாதையில் துணை வரும் காவலானார்.
ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருப்பேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். நாளும் இறைப்புகழ் இசைத்திடவே நாவில் வைத்தார் புது பாடல். கண்டு கலங்கிய அனைவருமே கடவுளை நம்பி மகிழ்வுற்றனர். ஆவலுடன் நான் ஆண்டவர்க்காக காத்திருப்பேன், அவரும் என்னை கனிவாக கண்ணோக்கினார். திருப்பாடல். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். அருள்வாக்கு. பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது: என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரிகள், சகோதரர் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர்கள் சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்க போகும் அரசர் ஒருவர் 20,000 பேருடன் தமக்கு எதிராக வருபவரை 10,000 பேர் கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடைமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவே, இந்த அருமையான வேளையிலே திரு அவையை வழிநடத்தும் திருச்சபை தலைவர்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர், துறவரத்தாருக்காக வேண்டுகின்றோம். சந்திக்கின்ற சவால்களை உம் துணை கொண்டு சுமூகமாக சந்தித்து வாழும் வரத்தை தந்தருளும். நாட்டை ஆளும் தலைவர்கள் சுயநலம் விடுத்து பொதுநல நோக்குடன் மக்கள் தேவையை உணர்ந்து குறிப்பாக பெண்களுக்கு தேவையான பாதுகாப்பை தந்து வழிநடத்தக்கூடிய ஆசிரை தந்தருளும். இன்றைய இளைஞர்கள், இளம் பெண்களை ஆசீர்வதித்து உண்மையான வாழ்வை வாழவும், மதிப்பீடுகளுக்குரிய வாழ்வை வாழவும், எடுத்துக்காட்டான வாழ்வை வாழவும், எது சரி எது தவறு என்பது என்ற தேர்ந்து தெளிவு காணக்கூடிய மனநிலையோடு வாழ வரம் தாரும். சிறுவர் சிறுமியருக்கு நீரே பாதுகாப்பு தந்து வழி நடத்திடவும், தேவையான மழையை தந்து பூமியை ஆசீர்வதிக்கவும், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆன்மாக்கள், நாட்டுக்காக போராடி மரித்த இராணுவ வீரர்கள் மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் ஆகியோருடைய ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய உம்மிடம் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, உம்மை தவிர எங்களுக்கு யாரும் கிடையாது. ஆகவே உம் ஆசிரால் எங்களை நிரப்பி எல்லா நிலையிலும் உம் திருமகனுக்கேற்ற பிள்ளைகளாக எங்களை வழிநடத்த தூய ஆவியானவரின் கொடைகளினால் அன்னை மரியின் திருச்செபமாலையின் ஆசீர்வாதத்தால் எங்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வானதூதர்கள், புனிதர்கள் அனைவரும் புடைசூழ மாட்சிமை மிகு அரியணையில் வீற்றிருக்கும் ஆண்டவரே, உமது சேனைகளை அனுப்பி எங்களுடைய முன்னும் பின்னும் மேலும் கீழும் வடவுபுறமும் துணையாக நின்று உமது காவல் தூதர்களுடைய பாதுகாப்பில் எம்மை வழிநடத்துவீராக. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.